தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. கோவை சிவசக்தி ஜோதிடர். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள். அப்பழுக்கற்ற பரிசுத்தத்துக்கு அஸ்தம் என்று பெயர். அஸ்த நட்சத்திரக்காரர்களுடைய சிம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைதாங்க. ஸோ இந்த அமைப்புகள்ன்றது இருக்குமான இருக்கும். லவகுசன் பிறந்த ஒரு நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். சகாதேவன் பிறந்த நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். சிவபெருமானுடைய அருள் அனுகிரகங்கள் பெற்றது அஸ்த நட்சத்திரம். ஸோ அது மாதிரி பல்வேறுபட்ட இது அஸ்த நட்சத்திரனுடைய ராசி கன்னியா ராசி ஆகுங்க. இங்கே அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதி வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுங்க. இவருக்கு லக்னாதிபதி வந்து புதனுங்க. அஸ்த நட்சத்திரத்துக்குரிய அதிதேவதை ஆதித்யனுங்க, சூரியனை வணங்கணுங்க. அஸ்த நட்சத்திரம் பரிகார தெய்வங்கள் அப்படின்னா பெருமாள் தாங்க உங்களுக்கு எடுத்துக்கைங்க. அஸ்த நட்சத்திரனுடைய குணங்கள் எப்படி இருக்குன்னா தேவ குணங்க. நல்லவங்களுக்கு நல்லவங்க, கெட்டவங்களுக்கு கெட்டவங்க. ஸோ இந்த ஒரு அமைப்புகள் இவங்களுக்கு இருக்குமானா கண்டிப்பாக இருக்குங்க. அஸ்த நட்சத்திரனுடைய மிருகம் வந்து பார்த்தீங்கன்னா பெண் எருமை வருங்க. விருட்சம் வந்து வேலை மரம் வருங்க. வேலை மரம் இந்த ஏரியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மரத்தை இவங்க வணங்கணுங்க. அஸ்த நட்சத்திரனுடைய கோத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அகத்தியர் கோத்திரங்க. அகத்திய வம்சாவளியில் வந்தவங்க தான் அஸ்த நட்சத்திரக்காரர்கள். வந்து அகத்தியருடைய வம்சாவளியில் வந்தவர்கள் அஸ்த நட்சத்திரம். அதே மாதிரி பதிமூணாவது இடத்தை பிடிக்கிறதுங்க அஸ்த நட்சத்திரமாகப்பட்டது. இருபத்தேழு நட்சத்திரங்களில் பதிமூணாவது நட்சத்திரங்களாக பிடிக்குதுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்லது பேச்சு திறன்கள் உடையவர்களுங்க, சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய அமைப்புகள் உடையவங்க, எண்ணி செயலை முடிக்கக்கூடிய குணங்களுடையவங்க, அழகாக பேசும் திறமைகளுடைய, பெண்களால் ஈர்க்கப்படக்கூடியவர்கள். ஸோ இவங்க பேச்சில் ஒரு வசீகரம் ஈர்ப்பு தன்மைகள்ன்றதும் இருக்குங்க. இவங்க பேசினா கேட்பாங்க, யாருக்கும் கட்டுப்பட்டு இறங்கி விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. ஸோ மனதில் ஒரு கவலைகள் கொடுத்துட்டே இருக்கும். தன் குடும்பங்களை பற்றி கவலைகள் இவர்களுக்கு போயிட்டே இருக்கும். ஸோ நல்ல மனைவி அமைந்தால் இவருடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். இல்லை என்றால் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். சேமிப்பை விரும்பக்கூடியவர், இந்த புதிர் கட்டங்களை கட்டங்களை நிரப்பக்கூடியவர், அதீத அறிவாளி, அதீத புத்திசாலி, பணம் சேமிக்கும் குணங்கள்ன்றது இவர்களுக்கு இயற்கையாகவே இருக்குங்க. அந்த இந்த பழைய காயத்து காயின், அந்த கால பழைய காலத்து காயின்கள் அந்த மாதிரி சேர்த்து வைக்கிறதுங்க. இந்த மாதிரி ஒரு குணங்கள்லாம் கொடுக்குங்க. சிறந்த நிர்வாக திறன்கள் உடையவங்க. அதே போல் மனதில் எப்போ பாரு ஒரு திக்கு திக்குன்னு ஒரு பயம் ஓடிட்டே இருக்குங்களாம்மா. இவங்களுக்கு கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. இப்போ பாரு எதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்கிற தெரியலிங்க, பயமாக இருக்குதுங்க, கவலையாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் யாராவது இவர்களிடம் ஒரு ஆசை அனுசரணையாக பேசினா அவங்களுடைய எல்லா விஷயங்களும் கொட்டி போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு குணங்கள் உண்டான சிறந்த நிர்வாக திறன்கள் உடையவங்க. ஸோ அந்த ஆளுமை தன்மைகள் புதன் இருக்கிறதுனால கல்வித்துறைகளில் சிறந்து விளங்கக்கூடிய கல்வி, பேங்க்கு, ஆசிரியர் சம்மந்தப்பட்டது, பட்டாளம், இராணுவம் சம்மந்தப்பட்டது, முனிசிபாலிட்டி, ரெவன்யூ இந்த மாதிரி துறைகள்லாம் இவருக்கு வந்து விருப்பப்பட்ட துறைகள். கல்வித்துறைகளை வந்து மிளரும் வாய்ப்புகள்ன்றதும் அதிகமாக கொடுக்கும். யாருக்கும் அடிமையாகவோ அடிபணிந்தோ அடிமை தொழிலோ செய்ய மாட்டாங்க. இவங்க பிரகாசமாக இருக்கணும், தனிச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு குணங்களுடையவங்க அஸ்த நட்சத்திரக்காரர்கள். சற்று பிடிவாத குணங்களுடையவங்க. யாருக்கோசரம் தன்னை மாற்றிக்க மாட்டாங்க. கரெக்டாக இருப்பாங்க, கரெக்டாக நடந்துப்பாங்க. இது பிறருடைய பார்வையில் வந்து சங்கட்டமாக இருந்தாலுமே அதுக்கு இவர்கள் ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
இந்த மாதிரி அமைப்புகள் இவர்களிடம் விட்டு கொடுத்து போனால் மட்டுமே ஒரு சுபிட்சமான வாழ்க்கை இவர்களால் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ நல்லது பண்ணுவாங்க. இவர்களை அடைக்க ஆளோன்னு நினைக்கிறவங்க தோற்று போயிடுவாங்க. அந்த ஒரு அமைப்புகள் தான் அஸ்தத்துக்கு கொடுக்குங்க. சுயத்தொழில் பிரகாசிக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்கும். இந்த பேச்சினால் பணம் சம்பாதிக்கிற ஒரு வாய்ப்புகள் கொடுக்கும். ஏன்னா அவங்களுக்கு வாக்குக்காரங்கன்னு சொல்லக்கூடிய புதன் அதிபதியாக வர அப்படிங்களாமா. அதனால் இவங்க பேசி ஜெயிச்சு போடுவாங்க. ஸோ இந்த மேடை பேச்சுக்கள், இந்த பட்டிமன்ற பேச்சுக்கள் அப்படி சொல்கிறோம் இல்லையா, ஆசிரியர் சம்மந்தப்பட்டது, ஜோதிடங்கள் சம்மந்தப்பட்டது, இதெல்லாமே இவங்களுக்கு வந்து இயற்கையாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ இதுதான் அஸ்த நட்சத்திரங்களுடையான குணாதேசங்கள், சிறப்புகள். உணவை சாப்பிடக்கூடிய குணங்களுடைய ஸ்வீட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸ் பிரியர், இந்த மாதிரி ஒரு அமைப்புகள். ஆடை அணைகள் பிரியர், ஆபரண பிரியர், பல்லு கொஞ்சம் இதாக இருக்குங்க, கண்ணு முட்டு கண்ணு மாதிரி இருக்குங்க, ஏறு நெத்தியாக இருக்கும், தோள்பட்டையில் மச்சம் இருக்கும், க மணிக்கட்டில் ஒரு மச்சம் இருக்கும், தொடையில் இவர்களுக்கு ஒரு மச்சம் இருக்கும். ஸோ தூக்க பிரியர், சாப்பாட்டு பிரியர், வண்டி வாகனங்கள் பிரியர், எங்கே போனாலும் வண்டியில் போகணும்னு நினைக்கக்கூடிய ஒரு குணங்களுடையவங்க. எப்பயுமே ஒரு செலிப்ரிட்டி, பந்தா பாட்டின்னு கூட சொல்லலாங்க. ஸோ இந்த ஒரு அமைப்பு. ஆனால் அந்த அஸ்த நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் அழகாக இருக்க, ஆண்களாக இருந்தாலுமே பெண்களாக இருந்தாலுமே என்ன அழகாக இருக்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த அழகு வல்லமைகள்ன்றதும் அஸ்தத்துக்கு கொடுக்குங்க. பேச்சாற்றல்ன்றதும் இவர்களுக்கு அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. பேச்சு திறனால் ஜெயிச்சு போடுவாங்க. அங்கிட்ட இங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா புகழ்ந்து பேசினா மட்டுமே இவங்களுக்கு காரியங்களை சாதிக்கலாங்க. ஸோ இவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா நைஸாக பேசி காரியங்களை சாதிக்கணும் மூலிமா அதட்டி அதிகாரம் பண்ணி எந்த காரியங்களும் இவங்ககிட்ட இருந்து நீங்கள் சாதிக்க முடியாதுங்க. இது அஸ்திரத்தினுடைய சிறப்புகள். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.